உத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க, சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க கன்னி ராசி அன்பர்கள். கடந்த காலத்தில் சனி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால மன மகிழ்ச்சியின்மை ஏற்பட்டு குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்பட்டு கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துல சனி வக்ரமாய் இருக்கிற ஒரு காரணத்தினால குடும்பத்திற்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஈகோ சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக தோன்றி மறையும். அந்நிய நபர்களால் பிரச்சனை வரும், கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கும் பொழுது அந்த இடத்தை கெடுப்பார். அப்போ வக்கரச்சனியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி என்பவர்களுக்கு எல்லாத்துக்குமே கெடுதல் செய்யாது. ஒரு 30% மனிதர்களுக்கு போராட்டத்தையும் பிரச்சனையும் சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட அக்டோபர் மாதத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை அடையிறதுக்காக முதல்ல ஒரு 3 மாத காலம் போராட்டத்தையும் சங்கடத்தையும் வழிவேதனையும் கொடுத்து ஸ்புடம் போட்ட தங்கமாக உங்களை உருமாற்றி அதற்கு பிறகு ஜெயிக்க வைப்பார். அப்போ சனி வக்கர பயிற்சி மூலமாக கன்னிராசி என்பவர்களுக்கு எல்லாத்துக்குமே கெடுக்க மாட்டார். 30% மனிதர்களுக்கு போராட்டத்தை எதிர்கொண்டாலும் கூட வாழ்க்கையில உச்சபட்ச சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை வக்கரச்சனி கன்னிராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. அதே போல நீங்க பிறந்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நிதானமா யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா அந்த காரியம் நிச்சயமா வெற்றியை தரும். வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொட்டு செய்யக்கூடிய காரியம் காலத்திற்கு முழுமையான பலனை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கன்னிராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உத்தர நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக செய்யறது தவறு கிடையாது. உங்களுக்கு முழுமையான வெற்றியை தேடித்தரும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, நிலவளங்கள் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, சொந்த தொழில் மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால வக்கரச்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தாராளமாக தொழில் தொடங்கலாம், வாகனம் வாங்கலாம், நிலவளங்கள் பிடிக்கலாம். அதற்கடுத்து அஸ்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பூமியினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. அப்படிங்கிறனால விவசாயம் சார்ந்த கால்நடைகள் சார்ந்த தொழிலில் நீங்கள் ஈடுபட்டு இருக்கீங்கன்னா நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக 4.5 மாத காலத்திற்கு இருக்கிறனால நிதானமும் கவனமும் தேவை. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றமும் பட்டம் பதவி புகழெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்களுக்கு வேலையிலையும் சரி உயர்ந்த பதவி கண்டிப்பாக கிடைச்சே தீரும். தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உங்கள் தொழிலை அபிவிருத்தி செஞ்சு அடுத்த கட்ட நகரம் நோக்கி கொண்டுட்டு போவீங்க. அரசு சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த உயர்ந்த அங்கீகாரம் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக 4.5 மாத காலம் வக்கரச்சனி காலம் இருக்க போகுது. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால அக்டோபர் மாதத்திற்கு பிறகு மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை அமைய போகுது. சொந்த தொழிலை சாதிக்க போறீங்க. இருக்கக்கூடிய வேலையில ப்ரமோஷன் கிடைக்க போகுது.